ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan DIVINE HEALING and நம்ம அம்மா சமையல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா என் சேனலில் நிறைய வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், கேளுங்க. அதாவது வந்து பண வரவு, பணம் வந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, இது பேர் ஜாதிக்காய். ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க, சின்ன பிட்டு துணி, அதில் கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் பர்ஸு, உங்களுடைய லாக்கர், எங்கே வந்து உங்களுக்கு பணம் வர வைக்கிற இடம் எதுவோ அந்த இடத்துல அதை கட்டிட்டு வச்சுருங்க. வியாபாரத்தை பண்ணுறீங்கனாக்கா அந்த லாக்கர் இதில் கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஜாதிக்காய்க்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி, பச்சை கலருக்கும் பணத்தை ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. இது கட்டிட்டு அதில் வச்சுக்கோங்க. இது ஒன்றும் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது பாட்டுக்கு அது இருக்கட்டும். உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து பணத்தில் பண வரவில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இது பண்ணி நீங்கள் வந்து பலனடையலாம். இதை தவிர உங்களுக்கு சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ இல்லை HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.